கிறிஸ்துவுக்குள்ள அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் பிதாவாகிய தேவனுடைய உன்னதமான நாமம் கர்த்தர் மூலமாக மகிமைப்படுவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் பார்த்து வருகிறோம் ஒப்புரவாகுதல் மத்தியஸ்தர் தாவீதின் குமாரனும் தாவீதின் ஆண்டவரும். ஏற்கனவே அதை நாம் புரிந்து கொண்டோம். எப்படியாக அவர் தாவீதின் குமாரன் என்று சொல்லப்படுகிறார் என்றால், அவர் தாவீதின் வம்சாவளியில நாத்தானின் சந்ததியில மரியாளிடத்திலே வந்ததினால அவரை தாவீதின் குமாரன் என்றதான நிலையில் பார்க்கிறோம். அதே கர்த்தர் பின்னாளிலே மனுக்குலத்திற்கு ஆண்டவர் ஆகிற பொழுது, அல்லது தன்னுடைய ஈட்டு கிரயத்தின் மூலமாக மனுக்குலத்திற்கு உரிமைக்காரன் அல்லது எச்சமானர் ஆகிற பொழுது, மனுக்குலத்திற்கே அவர் ஆண்டவரும் கர்த்தராக மாறுகிற பொழுது, மனுக்குலத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய தாவீதுக்கும் அவர் ஆண்டவர். ஆகவே தாவீதின் சந்ததியில் வந்ததான பார்வையில தாவீதின் குமாரன் தாவீதுக்கும் ஆண்டவர் ஆகிறதான நிலையில இருக்கக்கூடிய அந்த அதே கருத்தை தான் பின்னாளிலே வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த கருத்தை யோவானுக்கு சொன்ன பொழுது இதே விஷயத்த சொல்றார். ஆக சபைக்கு தன்னை பற்றி பேசக்கூடிய அந்த வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினாறுல பேசும்போது அந்த வார்த்தையானது நாம் தெரியும். விசேஷமாக தன்னை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட், இது எப்போ எல்லாம் முடிஞ்ச பின்னால இதை நாம் பார்க்கிறோம். ஆஹ் பரலோகத்திலே இருக்கக்கூடியதான அந்த ஒரு நிலை, இன்னும் சொல்ல போனால் எல்லாம் முடிவடைந்த பிறகு கொடுக்கக்கூடியதான ஒரு சம் அல்லது சம்மன்ஸ் நாம் பார்க்கிறோம். அது ஒரு முடிவுரையாக சொல்லக்கூடிய பதிவு. ஆகவே அதுல சொல்ற ஒரு வார்த்தை நான் பார்க்கிறோம். இது சபைகளுக்கு அறிவிக்கும்படியாக நான் என்னுடைய தூதனை, இயேசுவாகிய நான் என்னுடைய தூதனை அனுப்புறேன். நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன் என்றால் தாவீதின் வேரும் சந்ததியும். ஆக இப்போ எப்படி இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல தாவீதின் சந்ததி, அப்புறம் தாவீதின் வேர். முதல்ல தாவீதின் சந்ததி வந்து நம்ம ஏற்கனவே ஃபுல்லா படிச்சிட்டோம். எப்படி சந்ததியா வந்துட்டாருன்னா, தேவனுடைய ஏற்பாட்டின்படி தாவீதின் சந்ததியில தான் ஆளுகிற உரிமை கொண்டிருக்கிறதான மேசியா வர வேண்டும். ஆகவே அது நிரூபணப்படுத்தப்பட்டுச்சு. எப்போ? தாவீது, நாத்தான், அவரை தொடர்ந்து அவருடைய சந்ததிகள், இறுதியாக ஏலி, ஏலியினுடைய குமாரத்தியாகிய மரியா. ஆக இந்த நிலையில தாவீதின் வம்சவழியில இயேசு வந்துட்டதுனால இப்போ பாக்குறோம், அவர் தாவீதின் கிளையில் வந்துட்டாரு. ஆகவே தாவீதின் சந்ததியாக அவர் இருக்கிறாரு. ஆகவே அப்படிப்பட்ட நிலையில தான் முதல்ல முதல் பார்வை. இப்போ அதை தொடர்ந்து வந்த பொழுது மரியாள் மூலமாக அவர் இந்த மாம்சத்துல வந்துட்டதுனால மரியா மரியாளுடைய மூதாதையர் சந்ததியார் அவங்க யாரா இருந்துட்டாங்கன்னா தாவீதா இருந்துட்டாங்க. சோ தாவீதின் சந்ததி முதல்ல. இப்போ அடுத்து தாவீதுக்கு வேறாகணும். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தாவீதுக்கு அவர் ஆண்டவரானார். அதே பதிவு இங்க வேர் என்று பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அப்ப நாம பார்க்கிறோம் எப்படி மனுஷனாக வந்ததான இயேசு தாவீதின் வம்சத்துல வம்ச வழியில மரியாளிடத்துல வந்ததுனால தாவீதின் சந்ததியா இருந்துட்டாரோ, இப்போ அதே போல எப்போ தன்னுடைய ஜீவனை கொடுத்து மனுக்குலத்திற்கே ஜீவன் கொடுக்கக்கூடிய ஆரம்பமாக அவர் இருக்க போகிறதுனால மனுக்குலத்தில் இருக்கிற எல்லோருக்கும் அவரே ஜீவன் கொடுக்கும். இல்லைங்களா? ஆண்டவர் சொன்னாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னிடத்திலே வருகிறவனுக்கு ஜீவன் உண்டு. ஆக இப்போ அன்பு கர்த்தர் தன்னுடைய இரட்சகர் வேலையை, இயேசு வேலையை செய்து முடிக்கிற பொழுது, அவர் தன்னை பலியாக்கி தீர்க்கிற பொழுது, இப்போ இயல்பாகவே அவர் எல்லோருக்கும் ஜீவன் கொடுக்கிறவராக மாறுகிறார். அப்ப ஜீவன் கொடுக்கிற பொழுது அவரிடத்துல ஜீவன் கடந்து போய்த்தான் எல்லோருக்கும் ஜீவன் கிடைக்கிறது. ஆகவே இப்போ முழு மனுக்குலமும் ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய அதே வேளையிலே மனுக்குலத்தின் ஒரு ஆளாய் இருப்பதற்காக தேவன் தாவீதை நியமனம் பண்ணதுனால தாவீதும் இப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுவாருன்னா அவர் தாவீதுக்கு ஆண்டவர் வேறாயிருவார். ஏன்னா அவரிடத்திலிருந்து, கர்த்தரிடத்திலிருந்து தான் தாவீதுக்கும் ஜீவன் கொடுக்கும். தாவீது இன்னும் பரலோகத்திற்கு ஏற போகவில்லையே. ஆக ஏற்ற சமயம் வருகிற பொழுது, உயிர்த்தெழுதல் வருகிற பொழுது, விசேஷமாக அந்த மேன்மையான உயிர்த்தெழுதலை பெறுகிற பொழுது தாவீது கர்த்தர் மூலமாக ஜீவனை பெறுகிறதுனால இப்போ தாவீதுக்கு கர்த்தர் வேறாக மாறுகிறார். ஆகவே நான் பார்க்கிறோம், இப்போ முதல்ல பார்த்தோம் வேருக்கும் ஆண்டவருக்குமான ஒரு வித்தியாசம் இப்ப கவனிக்கணும். ஆண்டவர்னா கர்த்தத்துவத்தை, அதிகாரத்தை, ஆளுகையை, இந்த ரூலிங் பவர், அதுதான் லார்டுக்கு அர்த்தம். அதை வாங்கிக்காது, அது ஒரு விதம். ஆனால் ஜீவன் கொடுக்கிறதான விஷயத்தை பொறுத்த மட்டும் ஆண்டவர் ஜீவன் கொடுத்தார் என்று வர முடியாது. மாறாக ஒரு ஜீவிக்கு ஜீவன் கொடுப்பது என்பது அந்த ஜீவனுக்கான ஆதாரம். எங்க நம்ம பார்த்தோம், பிதாவாகிய தேவன் சகல ஜீவன்களுக்கும் கொடுக்கிறதுனால அவர் பிதா என்று அழைக்கப்படுகிறார், the life giver of the human. அப்போ அந்த இடத்துல முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் கொடுக்கிறதுனால இப்போ அந்த வார்த்தை வேர் என்று பேசப்பட்டு, ஒரு வேர்ல இருந்து வெளியே அதனுடைய கிளைகள் வரணும். அநேக கிளைகள் வந்தாலும் அந்த வேரானது அந்த கிளைகளுக்கு ஆரம்பமாக இருக்கிறது. ஆக அந்த வேர் தான் மேல் தெரிகிறதான அநேக கிளைகளை, அநேக பிரான்ச்சுகளை உண்டாக்குவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. ஆகவே அந்த நிலையில இப்போ ஆண்டவர் தாவீதின் வேர் என்று சொன்னால் அவரே ஆண்டவரே தாவீதுக்கு ஜீவன் கொடுக்கிறதுனால முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் கொடுக்கக்கூடிய அவரே தாவீதுக்கும் கொடுப்பதனால் இப்போ தாவீதுக்கு அவரே வேறாகிறார். அதனாலதான் பார்க்கிறோம், the origin, ஜீவனுக்கு மூலம், இந்த ஆரம்பம். அப்ப ஜீவனுக்கு எங்கிருந்து வாய்ப்பு, ஆரம்பம், தொடக்கம் உருவாகுதுன்னா அன்பு கர்த்தர். ஆக தாவீது ஆண்டவர் மூலமாக ஜீவனை பெற்றுக் கொள்ளக்கூடியதனால அவரு இப்ப எப்படி பார்க்கப்படுறாருன்னா தாவீதின் வேறாக மாறுகிறார். ஆகவே நாம் பார்க்கிறோம், ஏற்கனவே நம்ம பார்த்ததான அதே பதிவு தான் இங்க மீண்டும் வேறொரு முறைமையில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் முதல்ல தாவீதின் சந்ததியாக இருந்ததுனால தாவீதின் குமாரனா இருந்துட்டார். பின்னால முழு மனுக்குலத்தையும் சொந்தமாக்கி விலைக்கு வாங்கி கையில வச்சு உரிமைக்காரன் ஆனவன்னா தாவீதின் ஆண்டவர் ஆனார். இங்க முதல்ல தாவீதின் மூலமாக தாவீதின் சந்ததியில அன்பு கர்த்தர் வந்ததுனால தாவீதின் கிளையா அல்லது சந்ததியாகிறார். அதே சமயத்துல தாவீதுக்கும் மனுக்குலத்துக்கும் சேர்ந்து ஜீவன் கொடுக்கக்கூடிய ஆரம்பமாக ஆண்டவர் இருக்கிறதுனால தாவீதுக்கு வேறா மாறும். சோ இது நம்ம எளிதாக புரிந்து கொள்ள வேண்டியதான விருப்பம். ஒண்ணு என்னன்னா, முதல்ல தாவீதின் வழி வந்ததுனால சந்ததி, இரண்டாவதாக தன் மூலம் தாவீதுக்கே ஜீவன் கொடுக்கிறதுனால அவரு தாவீதின் வேறு. ஆக இந்த இடத்துல ஏன் இந்த வேர் என்கிற வார்த்தைக்கு தான் நம்ம அடுத்த பேரல் பார்க்கிறோம். தாவீது அப்படிங்கும்போது நம்ம பார்க்கிறோம், சந்ததியினே சொல்லிருக்கலாம், குமாரனே சொல்லிருக்கலாம். ஆனா ஏன் வேறுன்னு சொல்லணும்னா அது இன்னொரு பாஷை. அப்ப இப்ப பாக்குற ஈசா என்கிறதான வேர்ல இருந்து தாவீது உண்டானதாக வேதம் சொல்லுது. அதாவது ஈசா தெரியும், தாவீதோட அப்பா. ஆக இயற்கையாக அவருடைய பிறப்பின் பார்க்கும்போது தாவீதுக்கு யாரு வேறு? நேச்சுரலாக தாவீதுக்கு யார் வேறுனா ஈசாய், அவங்க அப்பா. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவங்க அப்பா தான் வேறு. சோ அப்படியாக இந்த தாவீது ஈசாயின் வேறாக இருக்கிறாரு. இங்க தாவீதுக்கு வேறா கர்த்தர் வர்றார். அப்ப எப்படி தாவீதுக்கு, அப்ப கிறிஸ்து எப்படி எப்பொழுது தாவீதுக்கு தகப்பனாக வேறுமாயிட்டார்? அது கரெக்ஷன் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. தாவீது எப்படி இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துக்கு தகப்பன் வேறுமானார் அப்படி நம்ம கொண்டு வரோம். அந்த வார்த்தை அப்படி இல்லை. தாவீதின் வேர் வந்துட்டு கிறிஸ்து தான். ஆகவே கிறிஸ்து எப்படி தாவீதுக்கு தகப்பனும் வேறுமாயிட்டார், இதுதான் கேட்கணும். அப்படின்னா நமக்கு தெரியும் விசேஷமாக முதல்ல மனுக்குலத்துல இந்த பூமியில அவர் வந்த போது உண்மையிலேயே நம்ம யோசிச்சு பார்த்துட்டோம்னா, இப்போ தாவீது கிறிஸ்துவுக்கு ஒரு காலத்துல, அது மன்னிக்கணும், இயேசுவுக்கு வேறா இருந்துட்டார், அது சந்தேகம் இல்லை. அது எப்போ நடந்துச்சு? மாம்சத்துல மரியாளிடத்துல கர்த்தர் மனிதனாக வந்த போது இப்போ மனுக்குலத்திற்கும் லோகோசுக்கும் ஒரு தொடர்பு வந்துச்சு. இப்ப அவர் மனுஷன் ஆயிட்டார். ஆகவே இயல்புல மனுஷனாகி இயேசு. அப்ப இந்த மனுஷனாகி இயேசு யாருடைய சந்ததியில வரும்படி ஏற்பாடா இருந்துச்சு? தாவீதின் சந்ததியில. ஆகவே அந்த நிலையில இப்ப தெரியும் தாவீதினுடைய வம்சம், தாவீதுடைய சந்ததி. சோ தாவீது என்கிறதான வேரின் வழியாக வந்ததான தாவீதின் கிளை. அப்போ சந்ததி என்றால் கிளை, ஆரம்பம் என்றால் வேர், அல்லது சந்ததிக்கு ஜீவன் கொடுப்பது என்றால் வேர். ஆக மனுஷனா இயேசு வந்த போது தாவீதின் கிளையா தான் இருந்துட்டாரு ஒழிய அவர் வேற இருக்கல. ஆனா எப்போ அவர் வேற ஆயிட்டார்னா, எந்த காரணத்தினால தாவீதுக்கு ஆண்டவருடைய வேர் என்கிறதான வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சோ அதே காரணத்தினால தாவீதுக்கு ஆண்டவர் வேர். தாவீதின் வழி வந்ததுனால அன்பு கர்த்தர் தாவீதின் கிளை, கர்த்தரால் ஜீவன் பெற்றதுனால தாவீதி தாவீதுக்கு ஆண்டவர் வேறாயிட்டார். ஆக இந்த ஒரு பதிலை நாம் புரிந்து கொள்ளும்போது, இப்போ ஏதோ ஒரு விதத்துல மனுக்குலத்தின் மேல தொடர்பு வைத்திருந்த பொழுது, மனுஷனாக இயேசு இருந்த பொழுது, தாவீதின் சந்ததியில் வந்ததுனால தாவீது ஆண்டவருக்கு வேறு, முழு மனுக்குலத்தையும் சொந்தமாக்கி மீட்டு கொண்டு ஜீவன் கொடுத்த பொழுது தாவீதுக்கும் மற்ற மனுக்குலத்திற்கும் ஆண்டவரே வேறு, ஆண்டவரே ஜீவனுக்கு ஆதாரம். ஆகவே அந்த நிலையில தாவீதின் வேறாக மாறுகிறார். ஆக இது எப்படி அவருடைய சந்ததியில வந்ததுனால கிளையாக்கப்பட்டாரோ அதே போல ஜீவன் கொடுத்ததுனால வேறாக்கப்பட்டார். ஆகவே நான் பார்க்கிறேன், இப்போ மனுக்குலத்தினுடைய அந்த ஜீவிக்கிற உரிமையை தன்னுடைய மரணத்தின் மூலம் விலைக்கு வாங்கி அதன் மூலமாக தாவீதையும் தாவீதோடு இருக்கிற அனைவரையும், ஏன் ஆதாமையும் ஆதாமின் அனைவரையும் சொந்தமாக்கி கொண்ட போது இப்ப ஆண்டவரானார். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அவருக்கு சொந்த உரிமைக்கான எஜமானர், மாஸ்டர். அதே சமயத்துல ஆதாமை ரட்சித்ததுனால ஆதாமை மனுக்குலத்தினுடைய பிதாவாக தேவன் நியமித்திருக்கிற இப்ப அந்த ஆதாமுக்கு கொடுத்த ஈடுபலி மூலமாக முழு மனுக்குலத்தையும் உயிர்த்தெழுக்க செய்யக்கூடிய அந்த வேலை செய்யும் பொழுது அப்பதான் ஜீவன் கொடுக்கிற வாய்ப்பு இருக்கு. மரித்த ஆண்டவர் ஜீவன் கொடுக்க முடியாது, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தான் ஜீவன் கொடுக்க முடியும். ஆகவே எப்போ உயிர்த்தெழுந்து மற்றவர்கள் ஜீவன் கொடுக்கக்கூடிய நிலைக்கு தான் உயர்ந்தாரோ அந்த நிலையில தான் இப்போ தாவீதுக்கு அவரு வேறா மாறுறாரு முழு மனுக்குலத்திற்கும். இன்னும் சொல்ல போனா யாருக்கெல்லாம் ஜீவன் கொடுப்பார் என்றால் தாவீது வகுப்பாருக்கு, த பிலவ்ட் கிளாஸ் நமக்கு தெரியும். சபையில் இருக்கக்கூடியவர்களையும் பேசும், மனுக்குலத்திலையும் கூட தேவனை யாரெல்லாம் பிரியப்படுத்துறாங்களோ அவங்கள பேசும். என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்கிறவன் என்மேல் அன்பா இருக்கிறான், நானும் அவன் மேல் அன்பா இருப்பேன். அந்த அன்பாயிருக்கிற வகுப்பாருக்கு முழுக்க முழுக்க ஜீவன் கொடுக்கக்கூடிய வேலையை தேவன் கிறிஸ்துவுக்கு கொடுத்துட்டதுனால அப்போ முழு மனுக்குலத்திற்கும் கிறிஸ்து வேறு வேறாக இருப்பாரு. அதே நிலையில தாவீதுக்கும் வேறாயிரு. அப்பதான் இது எப்படி நடக்கும்னா, உயிர்த்தெழுதல் மூலமாக ஜீவன் கொடுக்கக்கூடிய தகுதி நிலைக்கு தேவன் கர்த்தரை உயர்த்தின பொழுது தாவீதுக்கும் தாவீதை போன்ற சக மனிதர்களுக்கும் ஆண்டவர் ஜீவனுக்கு மூலமாக இருந்து வேறாக மாறுவார். ஆகவே நாம் பார்க்கிறோம், இப்போ திரும்பவும் அதே விஷயத்தை பார்க்கிறோம். மனுஷனாக வர்றதுக்கு முன்னால அவரு ஆவிக்குரிய ஜீவியா லோகோசா இருந்த போதோ, அல்லது மனுஷனா இந்த பூமியில வந்து பரிபூர்ண மனுஷனா இருந்த போதோ, அவர் தாவீதுக்கு ஆண்டவராகவோ வேறாகவோ இருக்கல. ஆனால் அப்படி இருந்த போது அவர் தாவீதின் குமாரனாகவும் தாவீதின் சந்ததியாகவும் இருந்தார். அப்படி தாவீதின் குமாரனும் சந்ததியுமாக மாம்சத்துல வந்த போது இருந்தவர் இப்போ உயிர்த்தெழுந்த பொழுது அவருடைய நிலையானது தாவீதின் ஆண்டவராக, தாவீதின் வேறாக அவர் மாறுகிறார். ஆக எப்போ உயிர்த்து மனுக்குலத்திற்கு மேசியாவாக கிறிஸ்துவாக இருந்த பொழுது இப்ப பாக்குறோம், அப்பப்பட்ட நிலையில தான் இப்ப சொல்றாரு அவர் ஆண்டவர். அதைத்தான் சங்கீதம் புஸ்தகம் நூத்தி பத்துல சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, கர்த்தர் யெகோவா தேவன் என்னுடைய ஆண்டவரை ஆதோனை நோக்கி, நீர் என்னுடைய வலது பாரிசத்துல உட்காருங்க. நீங்க இப்ப யாரு? ஆண்டவர். இதுக்கு முன்னால நீங்க ஆண்டவர் கிடையாது. இப்ப மனுக்குலத்தை நீங்க சொந்தமாக்கிட்டீங்க, வாங்கிட்டீங்க, விலக்கிறைப்படுத்திட்டீங்க. இந்த மனுக்குலத்துக்கு முழுக்க முழுக்க நீங்களே எஜமானர், நீங்களே உரிமைக்காரர், நீங்களே ஆளக்கூடியவர். ஆகவே நீங்க லார்ட். இப்ப நீங்க என் பக்கத்துல வலது பக்கத்துல உட்காரும். ஆக இதைத்தான் அவர் புரிந்து கொண்டு அன்றைக்கு தாவீது தன்னுடைய சங்கீதத்துல பேசுறார். ஆக தாவீது இந்த இடத்துல ஆண்டவர் என்று சொல்லக்கூடியது யாருன்னா மகிமையடைந்த கர்த்தரை, உயர்த்தப்பட்ட கர்த்தரை. மாறாக அவர் பலி இன்னும் நிறைவேற்றாத மனுஷனாகி இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் சொல்லவில்லை. ஏன்னா மனுஷனாகி இயேசு கிறிஸ்து தன்னுடைய அந்த மாபெரும் ஊழியத்தை நிறைவேற்றி பிதாவால் உயர்த்தப்பட்டால் ஒழிய அவர் ஆண்டவராகவோ மனுக்குலத்திற்கு ஜீவனுக்கு மூலமாயிருக்கக்கூடிய வேறாகவோ மாறக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆகவே தாவீதை சொல்ல சொன்னிதான் இந்த வார்த்தை முழுக்க முழுக்க யார் தானா ஜெயங்கொண்ட ஜீவன் கொடுக்கக்கூடிய நிலைக்கு உயர்த்தப்பட்டதான மகிமை அடைந்த கர்த்தரையே இங்கே தாவீது அவர் பேசுறாரு. பிதாவாகிய தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், அவருடைய மகிமையடைந்த குமாரனாகிய ஆண்டவரை நோக்கி சொல்கிறார், என் ஆண்டவரை நோக்கி. அப்போ தாவீதுக்கு இப்ப என்ன ஆயிட்டார்னா ஆண்டவர் ஆயிட்டார். ஆகவே அந்த ஆண்டவர் நாம் தெரியும், மரித்தோரிலிருந்து முதல்ல பிறந்து சகல ஜீவன்களுக்கும் ஜீவன் கொடுத்த பிதாவாகிய தேவன் மனுக்குலத்துக்கு ஜீவன் கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை குமாரனிடத்துல கொடுத்திருந்த பொழுது இவர் ஜீவன் கொடுக்கிறவராக மாறினதுனால, ஜீவனுக்கான வாய்ப்பை முதல்ல கொடுத்ததுனால நமக்கு தெரியும், மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர் என்றால் அங்கே உறுதிப்படுத்தப்படுகிறது முழு மனுக்குலமும் மீண்டும் உயிர்த்தெழுதல் மூலமாக ஜீவனை பெற்றுக்கொள்ளும். அதற்கு காரணம் அன்பு கர்த்தருடைய மரணம். மரணத்தை தொடர்ந்துதான் உயிர்த்தெழுதல். ஆகவே கிறிஸ்து உயிர்த்தெழுதாவிட்டால் நம்முடைய விசுவாசம் விருதா. ஆகவே அந்த முதல் உயிர்த்தெழுதல் அவருக்கு வந்ததுனால, முதல் பிறந்ததுனால, அதை தொடர்ந்து முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் உண்டு என்கிறதான உத்தரவாதம் கர்த்தருடைய மரணத்திலிருந்து உயிர்த்தெழுப்பப்பட்ட நிலையில கொடுக்கப்பட்டது. ஆகவே அதைத்தான் பார்க்கிறோம். இப்போ சொல்றாரு, அதைத்தான் இன்னொரு இடத்துல பேசும்போது ஜீவனுக்கும் மகிமைக்கும் ஆண்டவர். அப்போ முழு மனுக்குலத்தை பழைய நிலைமைக்கு கொண்டு போறோம் இல்லைங்களா? ஆஹ் அவனை கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டினீர். ஆக ஒரு பூமியின் ராஜாவாக இருந்த நிலையில இருக்கக்கூடிய ஆதாமை மீண்டும் அதே நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியதான ஒரு நிலைக்கு தான் அவர் ஆண்டவர். அதே போல ஜீவனுக்கும் அவரே ஆண்டவர். ஏன்னா முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் பெற்றுக்கொள்வதற்கு தேவன் ஏற்படுத்திட்டதான திவ்ய ஏற்பாடு கிறிஸ்து. கிறிஸ்து மூலமாகவே எல்லா மனுக்குலத்திற்கும் ஜீவன் மீண்டும் கிடைக்கும். ஆகவே இந்த நிலையில தான் பேசுறாரு. எல்லோருக்கும் ஜீவன் கொடுக்கக்கூடியதான நிலையில காணப்படுகிறதான அல்லது மரணத்தை ஜெயித்ததாக காணப்படுவதான அந்த மகிமை அடைந்த கிறிஸ்துவத்தான் ஆண்டவர் என்றும் வேறென்றும் சொல்லுவார். ஆகவே இதுதான் தெரியும். அப்போஸ்தலன் அந்த பிரசங்கத்துல பேசுவாரு, எல்லோருக்கும் ஜீவன் கொடுக்கக்கூடியதான அந்த கர்த்தரை பற்றிதான ஒரு பார்வை பார்க்கிற பொழுது அப்போஸ்தலன் பத்து முப்பத்தி ஆறுல அதை பத்தி பேசக்கூடிய அந்த பார்வை நமக்கு தெரியும். விசேஷமாக அன்பு கர்த்தர் அவரு எப்படிப்பட்டவராக இருந்துட்டார்னா மகிமையை பெற்றுக் கொண்டவராக. ஆகவே அவர் பிதாவாகிய தேவன் அந்த நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்த ஆவியில வல்லமையில அபிஷேகம் பண்ணி அவங்க மத்தியில நீங்க அவரை கொன்னுட்டீங்க, ஆனா கொன்ன பின்னால இப்ப அவர் என்ன ஆயிட்டாருன்னா தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பிட்டார். எழுப்புனது மாத்திரமல்ல, அதெல்லாம் நாங்க பார்த்தோம். ஆகவே அப்படி எழுப்பினவர் இப்போ என்னாச்சுன்னா, அப்படி எழுப்பப்பட்டு அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்டதான நியாயாதிபதி. இதுதான் எங்களுக்கு கிடைச்ச சாட்சி. அதை நாங்க சொல்லிட்டோம். அது மாத்திரமல்ல, இதெல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது தெரியும், அவங்க மத்தியில அநேகருக்கு பரிசுத்தாவி கடந்து வந்துச்சு, அநேகர் அதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கடந்து போனாங்க. சோ இதெல்லாமே அங்க சொல்லப்பட்டதான விஷயம். ஆக முப்பத்தி ஆறாவது வசனத்திலையும் நாற்பதாவது வசனத்திலையும் விஷ தெளிவாக தேவன் பவுல் மீது பேதுரு மூலமாக பேசினாரு. மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சமாக காணும்படி செய்தார். ஆக தெளிவான அந்த வார்த்தை பேதுரு மூலமாக. ஆக மகிமை அடைந்த நிலையில் இருக்கக்கூடிய கர்த்தரே தாவீதின் ஆண்டவராகவும் தாவீதுக்கே ஜீவன் கொடுப்பதற்கு காரணமான தாவீதின் வேராகவும் மாறுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட நிலையில தான் அந்த பதிவு ஆஹ் தமிழ்ல நாற்பத்தி ஆறு போட்டிருக்கு, நீங்க நாற்பது பண்ணிக்கிங்க, தவறான பிரிண்டிங் மிஸ்டேக்கு. ஆக இப்படிப்பட்ட நிலையில இதை பற்றிதான விஷயத்தை பவுலும் பேசுறார். பவுல் அவர்கள் புரிந்து கொண்ட பின்னால அவர் தீமோத்தேயு ஆறு பதினஞ்சுல சொல்லக்கூடிய வார்த்தை, ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர். ஆக மகிமை அடைந்த நிலையில தான் அவர் ராஜாவாக, மகிமைக்கு முன்பு இல்லை, அது நமக்கு தெரியும். அதே போல கர்த்தாதி கர்த்தர், அது மகிமைக்கு முன்பு கிடையாது, மகிமை எனக்கும் தெரியும். ஆக உயர்த்தப்பட்ட நிலையில தான் இவர் தாவீதின் ஆண்டவராக மாறினதை போல தாவீதின் வேருமாக மாறுகிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏற்கனவே நாம் படித்ததான அந்த பகுதி, அதாவது தாவீதின் குமாரன் ஆண்டவர் என்கிறதான அதே கருத்தை விளக்கும்படியாக இன்னொரு விதத்துல சொல்லப்படுகிற விஷயம் தாவீதின் வேர் மற்றும் சந்ததி. ஆக இந்த இரு நிலைப்பாட்டுகளை நாம் பார்க்கிறோம். The offspring of David and the root of David. ஒரு நிலைப்பாடுல பூமியில மனுஷனா வந்த பொழுது அவர் தாவீதின் வம்சத்துல வந்ததுனால அவர் தாவீதின் சந்ததி. பின்பு தாவீதுக்கு ஜீவன் கொடுப்பதற்கு காரணமா மாறினதுனால அவர் தாவீதுக்கு வேர். ஆக மனுஷனான வந்த பொழுது அவர் தாவீதின் வே சந்ததியாக இருந்துட்டார். இப்போ மனுஷனாக இருந்தவர் மகிமை அடைந்த பொழுது தாவீதின் வேராக மாறிட்டார். ஆக இந்த ஒரு பதிவை நாம் ஏற்கனவே பார்க்கிறோம். மனுஷனாக பூமிக்கு வந்த பொழுது இருந்த நிலை, மகிமை அடைந்த பொழுது இருந்த நிலை, மரியனிடத்துல வந்ததன் மூலமாக தாவீதின் சந்ததியாக இருந்த கர்த்தர் முழு மனுக்குலத்திற்கும் ஜீவன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பெற்ற பொழுது மனுக்குலத்திற்கே ஜீவன் கொடுக்கிற அதே வேளையிலே மனுக்குலத்தில் ஒருவராக இருக்கிற தாவீதுக்கும் ஜீவன் கொடுக்கிறதுனால தாவீதின் ஜீவனுக்கு மூலமாக காணப்படுகிறதான வேறாக நம்முடைய கர்த்தர் மகிமையடைந்த கர்த்தர் மாறுகிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பதிவை பொறுத்த மட்டும் இப்படியாக இருக்கிறது. ஆக படித்த பகுதியை பொறுத்த மட்டும் இவ்வளவாய் நாம் புரிந்திருக்கிறோம். ஒருவேளை கருத்துக்கள் விடுபட்டிருந்தாலும் மேலான கருத்துக்கள் இருக்குமே பகிர்ந்து கொடுக்கும்படியாக அன்புக்குரிய சகோதர தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. Thank you.